நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel India three sixty Jobs with by உங்கள் நவீன். நண்பர்களே, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படிதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வரும். அதே மாதிரி இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு எல்லாத்தையும் வந்து ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி கமெண்ட் பாக்ஸ் சைட்ல வந்து பாத்தீங்கன்னா ஹை பட்டன் இருக்கும். அந்த ஹை பட்டனை தட்டி விட்டீங்கன்னா எங்களுக்கு வந்து பாயிண்ட்ஸ் வந்து சேரும். அது மிகப்பெரிய எங்களுக்கு ஊண்டுகோலாக இருக்கும். இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா, நிறைய நண்பர்கள் நம்ம வீடியோ போடும்போது கமெண்ட் பாக்ஸ்ல வந்து உங்க டிஸ்ட்ரிக்ட் வந்து மென்ஷன் பண்றீங்க. அதுல அதிகப்படியா நம்ம செலக்ட் பண்ணிக்கக்கூடிய ஒரு நான்கு மாவட்டம் வந்திருக்கக்கூடிய வேலை அனௌன்ஸ்மெண்ட் நண்பர்களே இந்த ஒரே வீடியோல வந்து கவர் பண்ணிருக்கோம். அதனால இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் உங்க டிஸ்ட்ரிக்ட் வந்து இருக்குதா இல்லைன்னு வந்து நீங்க தெரிஞ்சுக்க முடியும். அதே மாதிரி இனிமே நம்மளுடைய Telegram, Facebook, Instagram and WhatsApp group join பண்ணிருந்தீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அதோட லிங்க் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல வந்து கொடுத்துருக்கோம். அதே மாதிரி பிசினஸ் ரிலேட்டட் கொரிஸ் எங்களை வந்து கான்டாக்ட் பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னா Naveen eight one double two double four at the dot Gmail dot com இந்த mail I D description and first கமெண்ட்ல வந்து கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் நீங்க கிளிக் பண்ணி உங்களோட கொரிஸை எங்கள்கிட்ட வந்து கேட்டுக்கலாம். சரி வாங்க நண்பர்களே, இப்ப நம்ம அந்த வெப்சைட் போய் ஒரு ஒரு நோட்டிபிகேஷனா ஓபன் பண்ணி பார்க்கலாம். இந்த ஒரே வீடியோல பாத்தீங்கன்னா நான்கு மாவட்டத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய அபிஷியல் நோட்டிபிகேஷன், இந்த நான்கு மாவட்டங்களை எப்படி நம்ம செலக்ட் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் நான் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிடுறேன். எப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய நண்பர்கள் வந்து கமெண்ட் பாக்ஸ்ல அதிகப்படியா உங்க டிஸ்ட்ரிக்ட் வந்து கமெண்ட்ஸ் வந்து போட்டுட்டு இருக்கீங்க. அதன் அடிப்படையில அதிகப்படியா வந்து பாத்தீங்கன்னா வந்திருக்கக்கூடிய கமெண்ட்ஸ் பேஸ் பண்ணி தான் இந்த வீடியோ நம்ம வந்து எடுத்திருக்கோம். ஃபர்ஸ்ட் வந்து சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட் வந்து நம்ம எடுத்திருக்கோம். அதுக்கு அடுத்தது வந்து ஒரு டிஸ்ட்ரிக்ட் இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டா தனித்தனியா இருக்குது. இதுல நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது சிவகங்கை மாவட்டம். இந்த சிவகங்கை மாவட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டு ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் வந்து விண்ணப்பிக்க வேண்டிய நோட்டிபிகேஷன் லிஸ்ட் வந்து பார்க்க போறோம். அதுல வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நோட்டிபிகேஷன் இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா வில்லேஜ் அசிஸ்டன்ட்டுக்கு வந்து ரிவைஸ்டு நோட்டிபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அந்த சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கக்கூடிய திருப்பத்தூர் தாலுகா, இளங்குடி தாலுகா, திருப்புவனம் தாலுகா, மானாமதுரை தாலுகா. சோ இந்த நான்கு தாலுகா தான் அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தலாம். சோ இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறது அப்ளிகேஷன் ஃபார்ம். இதுல வந்து பாத்தீங்கன்னா எந்த வட்டம், எந்த கிராமம், அதாவது மூன்று மாதத்திற்குள் எடுக்கப்பட்ட போட்டோ, என்ன போஸ்டிங் விண்ணப்பிக்க போறீங்க, உங்களுடைய நேம் தமிழ் அண்ட் ஆங்கிலம், தந்தை கணவர் பெயர், நீங்க ஆனா பெண்ணா மூன்றாம் பாலினத்தினர், உங்களோட பிறந்த தேதி, உங்களோட வயது, கல்வி தகுதி, பத்தாம் வகுப்பு தேர்ச்சியா இல்லையா, நீங்க என்ன கேஸ்டை சார்ந்தவர்கள், உங்களோட ஜாதி என்ன, அதோட உறுப்பினர் என்ன, அதோட மதம் என்ன, திருமணம் நிலை என்ன, நீங்க என்ன கிராமம் வசிக்கிறீங்க, உங்களோட தொலைபேசி எண் என்ன, பெர்மனன்ட் அட்ரஸ், அதே மாதிரி கரண்ட் அட்ரஸ் இல்லைன்னா கம்யூனிகேஷன் அட்ரஸ், அதே மாதிரி பிஎஸ்டிஎம் சர்டிபிகேட் தமிழ்ல படிச்சிருக்கக்கூடிய அதோட சர்டிபிகேட், முன்னுரிமை கோர்றீங்களா, அதுல வந்து கொரோனா தொற்றில இழந்தவர், சோ அந்த ரிலேட்டட் இருக்கிறவங்க, அதே மாதிரி ஆதரவற்ற விதவையா, மாற்றுத்திறனாளியா, முன்னாள் ராணுவ படையினரா, இதர முன்னுரிமை ஏதாவது இருக்குதா? சோ அதெல்லாம் வந்து இங்க எஸ்ன்னு ஏதாவது ஒண்ணு போட்டீங்கன்னா அதுக்கான ப்ரூஃப் டாக்குமெண்ட் அட்டாச்மெண்ட். அதே மாதிரி உங்களுக்கு டூ வீலர் ஓட்ட தெரியுமா தெரியாதா? சோ அதுக்கப்புறம் வந்து சைக்கிளிங் வந்து ஓட்ட தெரியுமா தெரியாதா? அதே மாதிரி ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், எம்ப்ளாய்மெண்ட் ஆபீஸ்ல வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணிருக்கணும். அது ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருந்தீங்கன்னா அதோடைய registration number and renewal date, so அதை வந்து கொடுக்கணும். உங்கள் மீது ஏதாவது வந்து குற்றவாளி இருக்கா இல்லையா? ஃபைனலா வந்து பாத்தீங்கன்னா இந்த உறுதிமொழியை வந்து படிச்சு பார்த்துக்கோங்க. ஸோ ஃபைனலா வந்து நாள், இடம், சிக்னேச்சர் இதெல்லாமே கரெக்டா வந்து போட்டுருங்க. என்னென்ன டாக்குமெண்ட்ல அட்டாச்மெண்ட் வந்து பண்ணணும்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய கல்வி தகுதி சான்றிதழ், அதுல டென்த் மதிப்பெண் பட்டியல் மற்றும் மாற்றுச் சான்றிதழ், ஜாதி சான்றிதழ், இருப்பிடச் சான்றிதழ், ஆதார் அடையாள அட்டை, வாக்காளர் அடையாள அட்டை, குடும்ப அட்டை, முன்னுரிமை கோரினா அதோட சான்றிதழ், அதே மாதிரி ஓட்டுநர் உரிமம் இருந்துச்சுன்னா அதோட சர்டிபிகேட், அதே மாதிரி எம்ப்ளாய்மெண்ட் ஆபீஸோட சர்டிபிகேட். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இப்போ பாத்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு நோட்டிபிகேஷன் ஓபன் பண்ணி அதோட தகுதி என்ன, யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம்னு சொல்லிட்டு வந்து பார்க்கலாம். சோ அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக உங்களுக்கு சிவகங்கை வட்டத்துல திருப்பத்தூர் லொகேஷனுக்கு வந்து ஒன்பது காலி பணியிடங்கள் வந்து கொடுத்திருக்காங்க. அந்த ஒன்பது கிராமங்களும் இங்க வந்து இருக்குது. சோ ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம். இதுக்கான மாத சம்பளம் பதினோராயிரத்தி நூறு முதல் முப்பத்தி ஐயாயிரத்தி ஐநூறு வரை கொடுத்திருக்காங்க. அந்த ஒன்பது கிராமங்கள் இங்க வந்து கொடுத்திருக்காங்க, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதற்கான முக்கிய தகுதி அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க அந்த வட்டத்தை சேர்ந்தவராக இருக்கணும், அதே வட்டத்தில் நிரந்தரமா வசிப்பவராக இருக்கணும், தமிழ் பிழையின்றி எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும், அதே மாதிரி சைக்கிளிங் வந்து ஓட்ட தெரிஞ்சிருக்கணும், அதே மாதிரி டிரைவிங் வந்து கண்டிப்பா வந்து தெரிஞ்சுக்கணும், டூ வீலர் ஓட்ட தெரிஞ்சிருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. உங்க பேர்ல வந்து எந்த ஒரு குற்றவியல் நடவடிக்கையும் இருக்கக்கூடாது. அதே மாதிரி உடற்தகுதி சான்றிதழ் வந்து வாங்கியிருக்கணும். அதே மாதிரி தேர்ந்தெடுக்கப்பட்ட மனைவியோ இல்ல கணவரோ உயிரோடு இருக்கும்போது வேறொரு திருமணம் வந்து செய்திருக்க கூடாதுன்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி உங்களுடைய கல்வி தகுதி முடிஞ்சதுக்கு அப்புறம் ஏஜ் லிமிட், அந்த ஏஜ் லிமிட் வந்து பாத்தீங்கன்னா குறைஞ்சபட்ச வயது இருபத்தி ஒண்ணு, ஓசி கேட்டகரியில இருந்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு, எம்பிசி பிசி கேட்டா முப்பத்தி ஒன்பது, எஸ்சி எஸ்டி கேட்டகரியில இருந்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு, மாற்றுத்திறனாளிகளா இருந்தீங்கன்னா பத்து, முன்னாள் ராணுவத்தினர் இதர உறுப்பினருக்கு வந்து பத்து, பி பாவா பி போவா அப்படின்னு சொல்லி தனித்தனியா வந்து கொடுத்துருக்காங்க, ஐம்பத்தஞ்சுன்னு வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து நம்ம வந்து இதுலயே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இளையங்குடி லொகேஷனுக்கு வந்து வேகன்சிஸ் லிஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அதுல வந்து எத்தனை வேகன்சிஸ் லிஸ்ட் இருக்குது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தாயமங்கலம், ஆக்கவயல், சாலை கிராமம், விஜயன்குடி, மேலாயூர், அரண்மனைக்கரை, சமுத்திரம், பண்டல், சீவலாதின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கிராம வாரியாகவும் இங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஒட்டுமொத்தமாக ஒன்பது காலி பணியிடங்கள். அதுக்கு அடுத்தது திருப்புவனம். இதுக்கு வந்து எவ்வளவு காலி பணியிடங்கள் இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா இதுக்கும் சேம் ஒன்பது காலி பணியிடங்கள்.
அடுத்து மானாமதுரைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்தம் உங்களுக்கு ஐந்து காலி பணியிடங்கள் வந்து கொடுத்திருக்காங்க. சோ இப்ப நம்ம பார்த்த எல்லாமே சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட். அடுத்தது நம்ம பார்க்க போற ரெண்டாவது டிஸ்ட்ரிக்ட் காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்ட். இந்த காஞ்சிபுரத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா பத்து பத்து வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் நோட்டிபிகேஷன் வந்து வியூ பண்ணிடலாம். சோ இதுல அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்குது. சோ இதுல வந்து போட்டோ, நேமு, தாப்பன, பிறந்த தேதி, அது என்ன பதவிக்கு விண்ணப்பிக்க போறீங்க, கல்வி தேதி, ஜாதி சொல்ல ஆதார் அட்டை, உங்களோட மொபைல் நம்பர், இமெயில் ஐடி, முன்னுரிமை மாதிரி இருக்குதா, தற்காலிக அட்ரஸ், நிரந்தர அட்ரஸ், எந்த ஊர்ல இருந்து அப்ளை பண்றீங்க, டேட், சிக்னேச்சர், இது எல்லாமே வந்து கொடுத்துருங்க. புகைப்படம் வந்து ஒட்டிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து நோட்டிபிகேஷன் வந்து ஓபன் பண்ணிடலாம். ஸோ இப்போ நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறதா நோட்டிபிகேஷன். இதுல வந்து என்னென்ன போஸ்டிங் இருக்குன்னு பாத்தீங்கன்னா அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனை காஞ்சிபுரத்துக்கு வந்து கொடுத்திருக்காங்க. ஒரு காலி பணிகள். எம்எஸ்சி டிகிரி எடுத்து படிக்கணும், இல்லை போஸ்ட் கிராஜுவேட் எடுத்து படிக்கணும், இல்லைன்னா பிஎட் முடிச்சிருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம். மாதம் பதினேழாயிரம் வந்து சம்பளம். அப் டு நாற்பது வயசுக்குள் இருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம். அடுத்து அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனை காஞ்சிபுரம் ஆடியாலஜி ஸ்பீச் தெரபிஸ்டுக்கு வந்து ஒரு காலி பணிகள். பேச்சுலர் ஸ்பீச் தெரபிஸ்ட் எடுத்து படிச்சுக்கணும். மாதம் இருபத்தி மூணாயிரம் சம்பளம். அரசு தலைமை மருத்துவமனை காஞ்சிபுரத்துல இருந்து ஆட்டோமெட்ரிஷனுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு காலி பணிகள். டிப்ளமோ ஆட்டோமெட்ரிஷன் எடுத்து படிச்சுக்கணும். மாதம் பதினேழாயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபாய் சம்பளம். அடுத்து அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனை காஞ்சிபுரத்துல வந்து பாத்தீங்கன்னா ஸ்பெஷல் எஜுகேட்டர் ஆஃப் பிஹேவியரல் தெரபிக்கு வந்து ஒரு காலி பணிகள். இதுக்கு மாதம் இருபத்தி மூணாயிரம் சம்பளம். டிகிரி எடுத்து படிச்சிருக்கணும், பிஎட் முடிச்சிருந்தாலும் சரி விண்ணப்பிக்கலாம். அப் டு நாற்பது வயசுக்கு இருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. அனுப்ப வேண்டிய முகவரி வந்து கொடுத்திருக்காங்க. நிர்வாக செயலாளர், மாவட்ட நலவாழ்வு சங்கம், மாவட்ட சுகாதார அலுவலர் அலுவலகம், District Health Society, forty two A railway road, அறிஞர் அண்ணா நினைவு புற்றுநோய் வளாகம், காஞ்சிபுரம் மாவட்டம் அறுநூத்தி முப்பத்தி ஒன்னு ஐநூத்தி ஒன்னு. தொலைபேசி எண் zero double four two seven triple two zero one nine. இந்த அட்ரஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை ஐந்து நாற்பத்தி அஞ்சுக்குள்ள நீங்க வந்து அனுப்பணும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இரண்டாவது ஒரு நோட்டிபிகேஷன் இருக்குது. ஸோ அதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் தான் இது. ஸோ நோட்டிபிகேஷன் நீங்க வந்து கொடுத்துருக்காங்க. இதுல வந்து என்ன போஸ்டிங் இருக்குன்னா உங்களுக்கு டிஸ்ட்ரிக்ட் டிஆர்டிபி ஹெச்ஐவி டிபி கோஆர்டினேட்டருக்கு வந்து இன்டர்வியூ நடைபெற எடுக்க போறாங்க. டிகிரி முடிச்சுக்கணும். ஒரு காலி பணியிடங்கள். மாதம் இருபத்தி ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய் வந்து சம்பளம் வந்து சொல்லியிருக்காங்க. இரண்டாவது போஸ்டிங் வந்து டிஸ்ட்ரிக்ட் ப்ரோக்ராம் கோஆர்டினேட்டருக்கு வந்து டிப்ளமோ டிகிரி எடுத்து படிச்சுக்கணும், இல்லைன்னா எம்பிஏ முடிச்சிருந்தாலே போதும். ஸோ இதுக்கு இன்டர்வியூ நடைபெற எடுக்க போறாங்க. ஒரு காலி பணியிடங்கள். மாதம் இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் சம்பளம். சீனியர் ட்ரீட்மெண்ட் சூப்பர்வைசருக்கு வந்து பாத்தீங்கன்னா டிகிரி எடுத்து படிச்சிருந்திருக்கணும். இன்டர்வியூ அடிப்படையில் எடுக்க போறாங்க. மூன்று காலி பணியிடங்கள், பத்தொன்பதாயிரத்தி எட்நூறு ரூபாய் சம்பளம். சீனியர் ட்ரீட்மெண்ட் லேப் சூப்பர்வைசருக்கு வந்து பாத்தீங்கன்னா டிகிரி எடுத்து படிச்சிருந்திருக்கணும். டூ வீலர் ஓட்ட தெரிஞ்சிருந்திருக்கணும். இன்டர்வியூ அடிப்படையில் வந்து எடுக்க போறாங்க. ஒரு காலி பணியிடங்கள், பத்தொன்பதாயிரத்தி எட்நூறு ரூபாய் வந்து சம்பளம். ஐந்தாவது பண்ண டிபி ஹெல்த் விசிட்டருக்கு வந்து பாத்தீங்கன்னா டிகிரி எடுத்து படிச்சுக்கணும், இல்லை டென்த் பிளஸ் எடுத்து படிச்சுக்கணும். இன்டர்வியூ அடிப்படையில் எடுக்க போறாங்க.
ஒட்டுமொத்தமாக பதினோரு காலி பணியிடங்கள், பதிமூணாயிரத்தி முந்நூறு ரூபாய் வந்து சம்பளம். ஆறாவது பணி டிஆர்டிபி கவுன்சிலருக்கு வந்து டிகிரி டென்த் டுவெல்த் எடுத்து முடிச்சிருந்தாலே போதும், இன்டர்வியூ அடிப்படையில வந்து எடுக்க போறாங்க. ஒரு காலி பணியிடங்கள், பதிமூணாயிரத்தி ஐநூறு ரூபாய் வந்து சம்பளம். டிடிஆர்பி கவுன்சிலருக்கு வந்து டிகிரி எடுத்து படிச்சிருந்திருக்கணும். இன்டர்வியூ அடிப்படையில வந்து எடுக்க போறாங்க. ஒரு காலி பணியிடங்கள், பதிமூணாயிரம் வந்து சம்பளம். எட்டாவது கடைசி பணி வந்து D T R B central statistical assistant cum D O. இதுக்கு வந்து டைப்ரைட்டிங் எடுத்திருந்தாலே போதும், டென்த் டுவெல்த் முடிச்சிருந்தாலே போதும், இன்டர்வியூ அடிப்படையில வந்து எடுக்க போறாங்க. சோ ஒரு காலி பணியிடங்கள், மாதம் இருபத்தி ஆறாயிரம் வந்து சம்பளம். சோ இதுக்கான அப்ளிகேஷன் டீடைல்ஸ் எல்லாமே இருக்குது. அதே மாதிரி எந்த அட்ரஸ்க்கு அனுப்பணும்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க, பத்தி தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா மூன்றாவது நோட்டிபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. சோ இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ஓபன் பண்ணீங்கன்னா ஜஸ்ட் வந்து அப்ளிகேஷன். சோ அதுக்கப்புறம் வந்து நோட்டிபிகேஷன் நீங்க வந்து டென்டல் அசிஸ்டன்ட் போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த டென்டல் அசிஸ்டன்ட்டும் அதே மாதிரி வந்து immunisation vaccine cold chain manager கொடுத்துருக்காங்க. தலா ஒரு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. அடுத்து நான்காவது நோட்டிபிகேஷன் பாத்தீங்கன்னா காஞ்சிபுரத்திலேயே வந்து யோகா மற்றும் இயற்கை மருத்துவ முறையில் மருத்துவ ஆலோசகருக்கு வந்து கொடுத்திருக்காங்க. இரண்டு காலி பணியிடங்கள், மாதம் நாற்பதாயிரம் வந்து சம்பளம் வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து நம்ம டிஸ்ட்ரிக்ட் பார்க்க போறது வந்து மூன்றாவது டிஸ்ட்ரிக்ட். இந்த டிஸ்ட்ரிக்ட் வந்து என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா திருவள்ளூர் மாவட்டம். இதுக்கு இருபத்தி மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விண்ணப்பிக்கலாம். வில்லே விஓஓக்கு அசிஸ்டன்ட்டுக்கு தான் வந்து கொடுத்துருக்காங்க. இதை வியூ பண்ணீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு அதுக்கான செய்தி வெளியீடு வந்துடும். ஸோ இதுக்கு வந்து டேட் எக்ஸ்டென்ஷன் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு ஏஜ் லிமிட் வந்து பொது பிரிவினர் முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும், இதர பிரிவினருக்கு வந்து முப்பத்தி ஏழு வயசு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ திருத்தத்திற்கு பின்பு வந்து பாத்தீங்கன்னா பொது பிரிவினர் முப்பத்தி ரெண்டு, பிற்படுத்தப்பட்டோர் பிற்படுத்தப்பட்டோர் ஆதரவற்ற விதவையினர் இதுக்கெல்லாம் முப்பத்தி ஒன்பது வயசு வரைக்கும், எஸ்சி எஸ்டி அவங்களுக்கு எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா டிஃபரன்ஸ் டேட் கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபார்ம் இங்க இருக்குது. ஸோ அதையும் நீங்க வந்து விண்ணப்பிக்கணும்னா இந்நேரம் விண்ணப்பிக்கலாம். அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நாகப்பட்டினம் மாவட்டம். இந்த நாகப்பட்டினம் மாவட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா இரண்டு வகையான நோட்டிபிகேஷன். அதுல வந்து பாத்தீங்கன்னா நேத்து இந்த நோட்டிபிகேஷன் ஒண்ணு முடிஞ்சிருச்சு. சோ அதை விட்டதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு நோட்டிபிகேஷன் பிஓ அசிஸ்டன்ட்டுக்கு வந்து திருக்குவளை தாலுகாவுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா அபிஷியல் நோட்டிபிகேஷன். இந்த நோட்டிபிகேஷன் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம். ஏஜ் லிமிட் வந்து குறைஞ்சபட்சம் இருபத்தோரு வயதுல இருந்து ஓசி கேட்டகரியில அப் டு வந்து முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும், பிசி பிசிஎம் எம்பிசி டிஎன்சிக்கு வந்து அப் டு முப்பத்தி ஏழு வயசு வரைக்கும், எஸ்சி எஸ்டி எஸ்டிஏக்கு வந்து பாத்தீங்கன்னா அப் டு முப்பத்தி ஏழு வயசு வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். இப்ப இது வந்து பாத்தீங்கன்னா முந்தைய இது இப்ப திருத்தினது வந்து பாத்தீங்கன்னா சேம் அதே தான், சில டீடைல்ஸ் மட்டும் சேஞ்சஸ் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக ஐந்து காலி பணியிடங்கள் வந்து கொடுத்திருக்காங்க. அதமங்கலம், பாங்கல், அணைக்குடி, காருகுடி, நீர்முனை இந்த ஐந்து லொகேஷனுக்கு தான் வந்து கொடுத்திருக்காங்க. மற்றபடி எல்லா டீடைல்ஸுமே காமன். அவ்வளவுதான் நண்பர்களே இந்த வீடியோ. ஸோ கிட்டத்தட்ட இப்ப ரீசெண்டா வந்திருக்கக்கூடிய நான்கு மாவட்டம் வேலை அனௌன்ஸ்மெண்ட் பத்தி நம்ம வந்து இந்த வீடியோவில் எடுத்திருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து கண்டிப்பா வந்து பிடிச்சிருந்திருக்கும்னு நினைக்கிறேன். சோ இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கேட்கலாம். இதே போல் உங்க டிஸ்ட்ரிக்ட் நீங்க வேலையை தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா நம்ம சேனலை வந்து உங்க டிஸ்ட்ரிக்ட் வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கமெண்ட் பாக்ஸ் சைடுல வந்து ஹை பட்டன் இருக்கும். அந்த ஹை பட்டனை தட்டி விட்டீங்கன்னா எங்களுக்கு வந்து பாயிண்ட்ஸ் வந்து சேரும். அது எங்களுக்கு மிகப்பெரிய ஊண்டுகோலாக இருக்கும். ஸோ பிசினஸ் ரிலேட்டட் கொரிஸ் எங்களை கான்டாக்ட் பண்ண நினைச்சீங்கன்னா Naveen eight one double two double four at the rate Gmail dot com இந்த மெயில் ஐடி டிஸ்கிரிப்ஷன் வந்து ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். So thank you friends, thank you so much, all the best for your career.